ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு Skoda superb ஒரு லக்ஸரியான வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம், டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் செம்ம தெளிவாக இருக்குது. பாருங்கள், பெயிண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி வந்து அப்படியே ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே டேமேஜ் எதுவுமே கிடையாது, டென்ட் எதுவுமே இல்லை, ரஸ்ட்டு கிடையாது வண்டியில். பாருங்கள், பேனட் எல்லாமே கிளியராக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். வண்டியோட சைடு லுக்குமே அப்படி தான் நீட்டாக இருக்கும் நமக்கு. நாலு வீலும் அலாய் வீல் வந்துடும். டயர் பேக் டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து 50% இருக்கும். பேக் டயர் ஒரு 70 to 80% கண்டிப்பாக இருக்கும். பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியராக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைட் பார்த்துடலாம். வண்டியோட பேக் சைட் பாருங்கள், அதுவுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. இந்த பம்பர்ஸில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஒரு பாலிஷ் பண்ணோம் அப்படின்னா அதை கிளியர் பண்ணிடலாம். இந்த ஸ்கோடா அப்படிங்கிற அந்த எம்பளம் இல்லாமல் இருக்குது. அது நீங்கள் வண்டி எடுக்க வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நாங்கள் அதை ஒட்டியே கொடுத்துருவோம். ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த டயருமே நல்லா ஒரு 70% அந்த மாதிரி இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைட் பார்க்கலாம். வண்டியோட லெஃப்ட் சைடுமே அப்படி தான் பம்பர் டு பம்பர் வண்டி தெளிவாக இருக்குது. இப்போ அடுத்ததாக அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். சீட் வந்து மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். லெதர் சீட் தான். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இன்டீரியர் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. இந்த வண்டியில் நமக்கு ஆண்ட்ராய்ட் செட்டுமே வந்துடுது. ஸோ யூடியூப்லேருந்து ஃபேஸ்புக் முதற்கொண்டு எல்லாமே நம்ம இதிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். பேடல் ஷிஃப்டர்ஸுமே வந்துடுது. ஸோ நம்ம ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டு இந்த பேடல் ஷிஃப்டர்ஸ் மூலமாக நம்ம கியர் சேஞ்ச் பண்ணி ஓட்டிக்கலாம். இப்போ அப்படியே வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபுல்லாக இந்த சீட்டை வந்து நம்ம பின்னாடி தள்ளி வச்சாலுமே நமக்கு பின்னாடி உட்காரவங்களுக்கு முட்டு தட்டாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். ரியர் ஏசி வந்துடும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீனாகவே இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணு பாருங்கள். பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் இந்த இதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு. பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் சரியான பெருசாக தான் இருக்கும் நமக்கு. ஒரு ஆளே உள்ளே உட்காந்துக்கலாம், அந்த அளவுக்கு வந்து பூட் ஸ்பேஸ் நமக்கு வெறித்தனமாக இருக்குது. ஸ்டெப்னி எல்லாமே நமக்கு வண்டியில் இருக்குது. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு அப்படியே இருக்குது. பாருங்கள், உள்ளேயுமே பாடியில் ரஸ்ட் எதுவுமே இல்லை, ரொம்ப கிளியராக இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணோம்னா இந்த இடம் இன்னுமே பார்க்குறதுக்கு தெளிவாக இருக்கும். இந்த டயருமே புது டயர் தான். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ டிரைவ் மோடில் போட்டு இப்போ நான் அப்படியே புஷ் பண்ணுறேன். வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிக்கப் பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. வண்டி அதுக்குள்ளே 80 வரைக்கும் போயிடுச்சு. இப்போ திரும்ப நான் புஷ் பண்ணுறேன் பாருங்கள். லேக் எதுவுமே இல்லை. வண்டி அப்படியே இழுத்துட்டே தான் இருக்குது. ஒரு சின்ன லேக் கூட நமக்கு ஃபீல் ஆகலை. அந்தளவுக்கு பிக்கப் வந்து வண்டியில் சூப்பராக இருக்குது. ஸ்கோடா சூப்பர்பை பொறுத்த வரைக்கும் பிக்கப் சொல்லவே வேண்டாம், வெறித்தனமாக இருக்கும் வண்டியில். மற்றபடி ஓட்டுறதுக்குமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா நைஸாக இருக்குது. அந்த கியர் ஷிஃப்ட் ஆகுறதுமே நல்லா ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. ஏன்னா ஸ்டேரிங் வந்து நல்லாவே ஸ்மூத்தாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இப்போ ஏசி வந்து ஆனில் தான் இருக்குது, ஏசி ஓடிட்டு தான் இருக்குது. கூலிங்குமே வந்து நல்லா பெர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி கூட எதுவும் சர்வீஸ் பண்ண தேவையில்ல. நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த ஸ்பீட் பிரேக்கரில் அப்படியே ஸ்பீடாக விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சஸ்பென்சருமே நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே நமக்கு உள்ளே ஃபீல் ஆகலை. 4 சஸ்பென்சருமே பக்காவாக இருக்குது. Engine, gear box, pickup, turbo எல்லாமே வந்து மேஜராக எல்லாமே சஸ்பென்சர் வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2010 மாடல். இது வந்து ஒரு டீசல் வண்டி, ஸ்கோடா சூப்பர்பில் டாப் எண்ட் மாடல். ஒரு நல்ல ஒரு மைலேஜ் ப்ளஸ் பெர்ஃபார்மன்ஸுமே இருக்கக்கூடிய ஒரு வண்டி. ஒரு top model, paddle shifter, ABS, air bag, cruise control, Android set அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. 2010. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியில் மார்க்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா வரைக்கும் கோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,95,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ரீமியம் கார்ஸாக இருக்கட்டும், லோ பட்ஜெட் கார்ஸாக இருக்கட்டும், டெய்லி வந்து நல்ல கம்மியான பட்ஜெட்டில் நம்ம கோட் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.